இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Kallakurichi மாவட்டம் தியாகதுருகம் அருகே பிருத்விமங்கலத்தில் வாகனங்களை வாட்டர் வாஷ் செய்யும் மையத்தில் மின்சாரம் தாக்கி இருவர் உயிரிழந்தனர். வாட்டர் வாஷ் மையத்தின் உரிமையாளர் சாஜனின் கார் ஓட்டுநரான அரவிந்தன் காரை வாட்டர் வாஷ் செய்வதற்காக மோட்டாரை ஆன் செய்ததாகவும் அப்போது ஸ்டார்டர் பெட்டியில் மின்கசிவு இருந்ததால் அவரை மின்சாரம் தாக்கியதாகவும் கூறப்படுகிறது. அலறி துடித்த அரவிந்தனை அதே மையத்தின் மற்றொரு ஊழியரான ஷாகில் என்பவர் காப்பாற்ற முயன்றபோது அவரையும் மின்சாரம் தாக்கியதால் இருவரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.